டீசல் திருட்டு சம்பந்தமாக புகார் அளிக்க சென்ற டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்வதாக போலீசார் மிரட்டல். எஸ்பியிடம் லாரி உரிமையாளர்கள் புகார். திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இ வாகன் சேவை சங்கத்தின் தலைவர் கணேஷ்குமார் தலைமையில் லாரி உரிமையாளர்கள் புகார் மனு ஒன்றை அளித்தனர். அந்த புகார் மனுவில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பகுதியில் உள்ள திசிட்டபிள்யூ கெமிக்கல் பேக்டரியிலிருந்து ஆசிட் ஏற்றிக்கொண்டு கடலூர் சென்ற டேங்கர் லாரி கடந்த 6ஆம் தேதி இரவு 11:30 மணி அளவில் துவரங்குறிச்சி பகுதியிலுள்ள பெட்ரோல் பங்க் அருகே சாலை ஓரத்தில் டேங்கர் லாரியை நிறுத்திவிட்டு டிரைவர் இசக்கி முத்து பாண்டியன் என்பவர் உறங்கியுள்ளார். மீண்டும் 2:30 மணி அளவில் கண் விழித்து பார்த்தபோது லாரியிலிருந்து டீசல் மூடி திறந்து இருப்பதை காண்டார். மேலும் டேங்கை பார்த்தபோது அதிலிருந்து 280 லிட்டர் டீசல் திருடு போயிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இது குறித்து 100க்கு தகவல் தெரிவித்தார். மேலும் அடுத்த நாள் 7ஆம் தேதி காலை துவரங்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றார். ஆனால் காவல் நிலையத்தில் புகாரை பெறாமல் டிரைவர் இசக்கிமுத்து பாண்டியனை 2 நாட்களாக அலைக்கழித்தனர். மேலும் புகார் அளிக்க வந்த டிரைவர் மீது வழக்கு பதிவு செய்யப்போவதாக மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் லாரி உரிமையாளர்கள் நேரில் சென்று புகார் அளிக்க சென்றபோது அவர்களது புகாரை பெறாமல் அவர்களிடம் தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் இ வேகன் சேவை சங்கத்தின் லாரி உரிமையாளர்கள் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரிடம் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் அளித்த புகாரின் மீது துவரங்குறிச்சி காவல் நிலையத்தில் CSR பதிவு செய்து டீசல் திருடியவர்களை கண்டுபிடிக்க போலீசாருக்கு அதிகாரிகள் உத்தரவிட்டனர்.
6ஆம் தேதி சுமார் 4 மணிக்கு தூத்துக்குடியிலிருந்து டீசல் போட்டு கிளம்பின வண்டி கடலூரை நோக்கி ஆசிட் லோடு ஏற்றி டேங்கர் வண்டி வந்திருந்தது. இது வந்து சுமார் 11:58க்கு துவரங்குறிச்சிக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டார் ஃபியூயல் பெட்ரோல் பங்க் நிலையத்தில் வந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து டிரைவருக்கு தூக்கம் வர்ற காரணத்தினால் வண்டி அங்கே நிப்பாட்டி தூங்கியிருந்தார். 12 மணிலேருந்து சுமார் ஒரு 2 மணி நேரம், 2:30க்கு 2:45 வரைக்கும் டிரைவர் அசதியில் படுத்துட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது அவரோட வண்டியிலேருந்து சுமார் ஒரு 350 லிட்டர் கிட்ட வரைக்கும் டீசல் வந்து திருடு போயிருந்தது. தூத்துக்குடியிலேருந்து இங்கே வந்ததுக்கு ஒரு 110 லிட்டர் செலவாயிருந்தாலும் டேங்க் ஃபுல்லாக 400 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிச்சிருந்தது. 290 லிட்டர் டீசல் பக்கமாக வந்து GPS பிரகாரம் அசோக் லேலண்டில் காட்டக்கூடியது 290 லிட்டர் திருடு போயிருக்கு. ஸோ அவர் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. உடனே பக்கத்தில் இருக்க ஃபியூயல் ஸ்டேஷனில் போய் அவர் போய் பார்த்தாரு. சிசிடிவி ஃபுட்டேஜை சரியாக ஒரு இது தெரில. மிட் நைட்டில் எங்கள் இ-வாகன் சேவை குழுவுக்கு வந்து அவங்க வந்து ஃபோனில் டிரைவர் தொடர்பு கொண்டார், லாரி உரிமையாளரும் தொடர்பு கொண்டாங்க. உடனே புகார் 100க்கு வந்து நீங்கள் இமிடியேட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னோம். நடந்த இடம் வந்து துவரங்குறிச்சி. அடிக்கடி துவரங்குறிச்சி ஏரியாவில் வந்து எந்த டிரைவரை வந்து அசதி காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க், HP petrol பங்காக இருக்கட்டும், இந்தியன் ஆயிலாக இருக்கட்டும், இல்லை IOCலாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அந்த இடத்துல நிம்மதியாக ஒரு தூக்கத்தை வந்து ஒரு 2 மணி நேரம் தூக்க கூட அவர் தூங்க முடியாது.
இந்த அடிப்படையில் துவரங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா inspector sir Shanmuga Sundaram sir அவங்க வந்து இது மேலே நடவடிக்கை எடுக்கிறேன், சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து அந்த பெட்ரோல் பங்கில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு இண்டிகா கார் வந்து இந்த வண்டியிலேருந்து கிளம்பி போகுது. பக்கத்தில் ஒரு பைக் வேறு ஒரு 2 மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருந்தது. ஸோ இது அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கொடுத்த புகாரை அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ இளங்கோ மற்றும் ரங்கசாமி இவங்க 2 பேருமே வந்து ஆணையர் சொன்னதை, இன்ஸ்பெக்டர் சார் சொன்னதை கூட ஒபே பண்ணாமல் அவங்க வந்து மனு வாங்க மறுத்துட்டு மாற்று கருத்தாக வாபஸ், அதாவது புகாரை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்குறதுக்கு 2 நாள் கழித்து புகாரை வந்து நான் வாபஸ் பெற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு புகார் நீங்கள் சேர்ந்து கொடுங்க, கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் சிஎஸ்ஆர் போடுவோம், இல்லைன்னா போட மாட்டேன்னு சொல்லிட்டு 2 எஸ்ஐ சாரை வந்து இதை டிமாண்ட் பண்ணாங்க. நாங்கள் மொதல் கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க சார், அடிக்கடி இந்த துவரங்குறிச்சி ஏரியாவில் வந்து இது மாதிரி டீசல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அவங்க வந்து ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் அந்த டிரைவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு வந்து காலையில் வா, சாயங்காலம் வா, இரவு வா, மறுநாள் வா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எங்கள் இ வாகன் சேவையிலேருந்து டீம்லேருந்து இருக்கக்கூடிய நண்பர்களை ஃபோனில் பேச சொன்னோம். அங்கே வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகிட்ட கேட்க சொல்லும் போதும் அவங்க எந்த விதமான ரெஸ்பான்ஸ் பண்ணல. நீங்கள் யாராக வேணாலும் இருந்தாலும் நாங்கள் புகார் வாங்க மாட்டோம், திருட்டு கேஸுக்கு எப்படி சிஎஸ்ஆர் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து பிஎன்எஸ் சட்டம் பிரகாரம் வந்து எந்த இதுனாலுமே வந்து சட்டத்துக்கு கம்ப்ளைண்ட் வாங்கலாம் அப்படின்னு இருக்கிற இடத்துல இவங்க எல்லாருமே இந்த கம்ப்ளைண்ட்டை யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க தலையில் விழுந்துரும் அப்படிங்கிறதுல எல்லாருமே தட்டி கழிக்கிறாங்க. மறுபடியும் இன்ஸ்பெக்டர் சார்கிட்ட சொன்னாலும் இன்ஸ்பெக்டர் சார் அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துட்டேன், நீங்கள் போய் ரங்கசாமியை போய் பாருங்கள் அப்படின்னா ரங்கசாமி சார் வாங்குறதுக்கு மறுக்கிறாரு. கூட இளங்கோ சார் வந்து ரொம்ப ரூடாக பேசுகிறாப்புல, நீ யாராக வேணாலும் இருந்தாலும் சரி நான் வாங்க முடியாது, நான் போய் எங்கே போய் தேட சார், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தாலும் நீங்கள் ஒரு சிஎஸ்ஆர் கொடுங்கணும், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, கோயில்பட்டி, மதுரை, மணப்பாறை எல்லா லாரி உரிமையாளரும் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே கடந்த ஒரு ஆண்டு மட்டும் எல்லாரோட வெஹிக்கிள் இருந்தும் டீசல் வந்து இந்த துவரங்குறிச்சியில் திருடு போயிருக்கு அசதிகாரமாக. அப்போ யார் போய் புகார் கொடுத்தாலும் டிரைவரை வந்து நீ தான் திருடுன ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனில் வந்து ரூடாக பேசுகிறாங்க. கம்ப்ளைண்ட் வாங்க மறுக்கிறதுனால திருடுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா இவங்க எப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எந்த ஸ்டேஷன்லையும் வாங்க மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து திருச்சியில் எஸ்பி சாரை பார்த்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் நேற்றே கொடுத்துட்டோம். இன்றைக்கி எல்லா லாரி ஓனர்ஸும் சேர்ந்து இங்கே வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கலான்னு வந்து அருண் சாரை பார்த்துருக்கோம். சார் வந்து பந்தோபஸ்து போயிருக்கனால உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஆர் போட்டு தரேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த உத்தரவாதம் மட்டும் எங்களுக்கு வேண்டாம். இனி மதுரை டு திருச்சி ரோட்டில் வந்து இது மாதிரி டீசல் திருட்டுக்கு வந்து எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் லாரி டிரைவராக இருந்தாலும் ஓனராக இருந்தாலும் ஓனர் கம் டிரைவராக இருந்தாலும் உடனடியாக வாங்கணும் காப்பியை.
மாற்று யாரும் நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்கிறது எங்கள் லாரி உரிமையாளர் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோள் இ வாகன் சேவை சார்பாக வச்சுக்கிறோம்.
சார், இப்போ வேன் இது லாரி எங்கேருந்து கிளம்புனுச்சு சார்?
சார், ஆறுமணரின்னு ஊர் சார். அங்கே வந்து கெமிக்கலில் வந்து ஆசிட் லோடு ஏற்றிட்டு கடலூர் போகுது சார்.
திருநெல்வேலி. இல்லை, இப்போ வரும்போது அவர் எங்கே டீசல் ரெகுலராக அடிக்கிறாரா?
டீசல் வந்து ரெகுலராக போடக்கூடிய தூத்துக்குடி பெட்ரோல் பங்கில் வந்து போடுறாரு டீசல்.
இல்லை, அமௌண்ட்டு கொடுக்குறாரா? இல்லை நீங்கள் கிரெடிட்ராரா?
Amount credit account credit.
ஓ சரி சார்.
இதை வந்து டீசலை போட்டுட்டு இங்கே வந்து ஒரு அசதிக்கார்.
அதை நீங்கள் கிராஸ் செக் பண்ணீங்களா? அவர் அந்த 400 லிட்டர் போட்டாரான்னு கிராஸ் செக் பண்ணீங்க?
அது பில்லு இருக்குது சார், எங்கள் கையில் பில்லு போட்டு அது இருக்குது சார்.
இல்லை, பில்லு இருக்குது அங்கே.
வண்டியில் வந்து இப்போ BS6னால அதுலேயே வந்து GPSலேயே வந்துடும். ஒரு டேங்க்கில் எவ்வளோ லிட்டரு கிடக்குங்க முதற்கொண்டு இப்போ ஏஎல் வந்து கொடுத்தக்கூடிய ப்ரொவிஷனில் நம்ம பார்த்துக்கலாம். வண்டியில் வந்து டீசல் எவ்வளோ போட்டிருக்காங்க, அது அங்கே பெட்ரோல் பங்கில் போடக்கூடிய 250 லிட்டராக இருந்தாலுமே இங்கே வந்து ஒரு ஓனருக்கு மொபைல் ஆப்லேயே வந்து 250 லிட்டர் ஃபுல் ஆகிருக்குங்கிறது GPSல பார்த்துக்கலாம்.
ஆன்லைன்லேயே பார்த்து.
I alert அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து அசோக் லேலண்ட் கொடுத்துருக்காங்க, அது மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி எந்த இடத்துல திருடு போனாலும் அதை GPSல செக் பண்ணும்போது எவ்வளோ லிட்டர் போயிருக்குங்கிறதும் அதே காட்டி கொடுத்துரும்.
இப்போ என்னென்னா போலீஸ் அக்யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கா எல்லாமே டிரைவர் தான் எடுத்துக்கிறாங்கங்கிறது ஒரு பொதுவான குற்றச்சாட்டாக இருக்குது.
ஆமாம் சார், அதாவது இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்காமல் இருக்கிறதுக்கு அலக்களிக்கிறாங்க.
அதுக்காக
அதுக்கப்புறம் நம்ம யாராச்சும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஒரு டிஎஸ்பி சாரை வச்சோ இல்லை இன்ஸ்பெக்டர் வச்சோ ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தா கடைசியில் வந்து நீ தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டிரைவரை நான் கஸ்டடியில் எடுக்கிற மாதிரி இருக்கும், டிரைவர் தான் இதுக்கு வந்து உடந்த, அவர் எங்கேயாச்சும் விற்றுட்டு வந்திருப்பார் அப்படின்னு. அதாவது 100க்கு 100 டிரைவருமே வந்து இதே சோழியில் தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு டிரைவர் வந்து ஒரு கம்பெனியில் 10 வருஷம் 15 வருஷம் ஓடக்கூடிய இருப்பார். அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை ஓனர் எடுத்துக்கிடுவாங்க. அங்கே இருக்க நியர்பை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னா அந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து அரசு துறையாக இருந்தாலும் இவ்வளோ ரூடாக வந்து ஒரு பப்ளிக் வந்து பேசக்கூடாது, வாங்க முடியாது, முடிஞ்சால் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய் அப்படிங்கிறாங்க. ஸோ அது அடிப்படையில் தான் இன்றைக்கி எல்லா லாரி ஓனர்ஸும் இங்கே கிளம்பி வந்து இ வாகன் சேவை சார்பாக நாங்கள் வந்து ஒரு புகார் எஸ்பி சாருக்கு வந்து கொடுக்க வந்திருக்கோம். நைட்டே நான் வந்து எஸ்பி சாருக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில் வீடியோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டேன். சாரும் தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் பேர்?
என்னோட பேர் கணேஷ், இ வாகன் சேவை நேஷனல் பிரசிடென்ட் சார்.